Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் நான் வந்து போய் பேசுகிறேங்கிறீங்களா? மேட்ச் தோத்துட்டோம், உங்களுக்கு தெரியும். தோத்ததில் இப்போ பெரிய விஷயம் இல்லை. வெற்றி தோல்வி வீரனுக்கு அளவு. ஸ்போர்ட்ஸில் somebody win, somebody lose. But the manner you lose, எந்த மாதிரி நீங்கள் தோக்குறீங்க, ஜெயிச்சு போராடி தோக்குறீங்களா இல்லை ஒன் சைடாக தோக்குறீங்களான்னு தான் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. அதே டீமை வச்சுக்கிட்டு அதே மிஸ்டேக்கை திரும்ப திரும்ப பண்ணிவிட்டு எத்தனை வாட்டி தான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொல்லிட்டு இருப்பார் அஷன் குமார்னு தெரியல. எனிவே, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்னாச்சுன்னு சொல்லிடுறேன். நிறைய பேர் கேட்டீங்க, சொல்லுங்கள் சார் என்ன சொன்னாருன்னு. ஸோ நிறைய பேர் இனிமேல் நான் பார்க்க மாட்டேன் கேம் நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க. Show must go on, sports should continue, sportsman spirit வேணும். இதுலேருந்து என்ன கற்றுக்க முடியும் நம்ம கற்றுக்கணும். நம்ம வாழ்க்கையில் கூட அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அதனால் ஜஸ்ட்டு சப்போர்ட் பண்ணுவோம், நம்ம டீம் தானே. ரைட், எடுத்தோடனே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கேட்டாங்க, கஹா கம் படிக்கா அப்படின்னு. எடுத்தோடனே நக்கலாவே ஒருத்தர் கேட்டார், கஹா கம் படிக்கன்னா எங்கே லாஸ்ட்டு எங்கே போ தோற்று போனீங்கன்னு. கோச் சொன்னார், आज तो सब कुछ कम पड़ गया, मोहित को जीरो पॉइंट मिला, डिफेंस सही नहीं था, कवर ने बिल्कुल काम ही नहीं किया, मुझे पता नहीं क्यों ऐसा हो गया, और इस तरह का डिफेंस रहेगा तो प्रेशर में आ जाएंगे राइडर இப்படின்னு மொத்தமாக அவர் ஹிந்தியில் சொன்னார். நான் தமிழில் டீட்டெயிலாக சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், இன்னும் எங்கே தோத்தீங்க இன்றைக்கின்னு கேட்டப்போ சொன்னார், எல்லாமே இன்றைக்கி மோச, எவ்ரி திங் லாஸ்ட், இன்றைக்கி எல்லாமே தோத்தோம், டிஃபென்ஸ் ஃபெயில்டு, எனக்கே தெரியல ஏன் இந்த மாதிரி மிசரபிள் டிஃபெண்ட் ஃபெயில் ஆச்சுன்ட்டு. கூட எதுவும் சொன்னார், தேர்ட் ரைடர் எங்களுக்கு பாயிண்ட் எடுத்து கொடுக்கல, அவரும் பாயிண்ட் எடுத்து கொடுத்துருந்தாலும் பெட்டராக இருந்திருக்கும்னாங்க. ஒருத்தர் கர கரெக்டான கேள்வி கேட்டார், நரேந்தர் வந்து உங்களோட மெயின், நம்ம மெயின் ரைடர் உங்களுக்கு தமிழ் தலைவாசுக்கு, பட் our tackle பண்ணி அவுட் ஆகிட்டு போகிறாரு, அதுக்கு என்ன அர்த்தம்னு. அப்போ உங்களோட டிஃபென்ஸ் சரியாக வேலை செய்யலைன்னு தானே அர்த்தம்னு. உடனே கோச் சொன்னார், ஆமாம் லீடு அவங்க ரொம்ப எடுத்துட்டாங்க, அதனால நரேந்தரே அண்டர் ப்ரெஷர் ஆகிட்டார், அண்ட் எங்களால் மும்பையோட டிஃபென்ஸை மும்பை டிஃபென்ஸை ஸ்டாப் பண்ண முடியல, அதனால் நரேந்தரும் டேக்கிள் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சுன்னு அப்படின்னாரு. அவர் மோஹித்து பூரா ஜீரோன்ட்டார், ஜீரோன்ற வார்த்தையே சொல்கிறார். Mohit total flop, no points, zero. And defence ஒவ்வொரு வாட்டி ரெண்டு பாயிண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா எங்களோட ரைடர் மேலே கண்டிப்பாக ப்ரெஷர் வரும், அதுதான் நரேந்திர அஜிங்க்யா பவார் மாதிரிலாம் ப்ரெஷர் வந்ததுன்னாரு. அண்ட் ஜீரோ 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 திருப்பி சொல்லிகிட்டே இருந்தார். வீல் ஒர்க், அதில் வீல் ஸ்டடி பண்ணிவிட்டு திருப்பி அந்த டிஃபென்ஸை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுவோம், சென்னை மேட்செல்லாம் கண்டிப்பாக நாங்கள் கம்பேக் கொடுப்போம் அப்படின்னாரு. இதே டீமு மாற்றுவார்னு நினைக்கிறேன், ஏன்னா அந்த மாதிரி தான் அவர் பேசினார். ஒரே ஒரு பாயிண்ட், ஒரு பா ஒரு பாயிண்ட்டுக்கான நீங்கள் போயிருக்கலாமேன்னு கேட்டாங்க. அதுவும் வேலிடான பாயிண்ட் தான். எதுக்கு நீங்கள் ப பன்னெண்டு பதிமூணு பாயிண்டில் தோத்த, ஏழு பாயிண்டில் தோக்கிற மாதிரி பிளான் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு பாயிண்டானு உங்களுக்கு கிடச்சிருக்குமேன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், இல்லை அந்த நேரத்தில் நாங்கள் வந்து நிறைய பாயிண்ட் தான் ட்ரை பண்ணோம், ஏன்னா match we were still in the match, அந்த நேரத்தில் நாங்கள் மேட்ச்சில் தான் இருந்தோம், அந்த ஒரு பாயிண்ட்டுக்காக மட்டும் நாங்கள் போகல, மேட்ச்லேயே இருந்தோம், ஒரு ரை ஒரு கேட்ச் கர் தேத்தா, ஒரு ரைடு கர் தேத்தா தோ ஹம் மேட்ச் பே ஆ ஜாத்தே வாபஸ்ன்னு. அதாவது அந்த நேரத்தில் ஒரு கேட்சோ ஒரு ஹோல்டோ ஒரு தை ஹோல்டோ ஒரு ஒரு ரைடரே அவுட் பண்ணியிருந்தோம்னா நாங்கள் எதிர் டீம் அவுட் பண்ணியிருந்தா திருப்பி கேமில் வந்திருப்போம். அண்ட் அது நடக்கலை, அதுதான் ஒரு முக்கியமான காரணம்னாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், அஜிங்க்யா பவார் ஏன் கம்மியாக பாயிண்ட் எடுக்கிறார், அதை பற்றி நோட் பண்ணீங்களா அப்படின்னு அவர் கேட்டார். டீமே அண்டர் ப்ரெஷராக இருக்கும்போது அவரும் அண்டர் ப்ரெஷரில் வந்துட்டார், என்ன பண்ண முடியும்? And Ajinkya Pawar tried his best, no points. Our try பண்ணார் தான், அவர் பாயிண்ட்ஸ் கிடைக்கல, என்ன பண்ணுறது? கவர் டோட்டலி ஜீரோ. திரும்பி ஒரு நாலு வாட்டி சொல்லிட்டாரு. தெலுங்கு டைட்டன்ஸில் உங்கள் கோச் அப்படி தான் பவனை வச்சுக்கிட்டு சொல்லுவார், high paid high paid pressure ஜாஸ்தி காசு கொடுத்து எடுத்தோம் எடுத்தோம் எடுத்தோம்னு சொல்லி அவர் டென்ஷன் ஏற்றிட்டே இருப்பார். அவர் பார்த்துருப்பீங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். அது மாதிரி ஒரு கவர் டோ அட்லீஸ்ட் உணர்றாரு இப்போ நம்ம கோச்சு, கவர்னால தான் தோத்தோம், கவர் டோட்டலி ஜீரோன்ட்டுன்னு. ஸோ அதனால தான் நரேந்தர் போனார் டேக்கிள் பண்ணேன்னா அப்போ டிஃபென்ஸ் அதுக்கு ஏழு ரைடரோட போயிடலாமா? இது என்னோட கருத்து. டிஃபென்ஸ் அவங்க வேலை செய்யலைன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சேஞ்சஸ் வேணும். எனிவே அவர் சொன்னதை சொல்லுவான், என்னோட கருத்தை அப்புறம் சொல்கிறேன். Cover totally zero, low we okay. கவருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலன்ட்டாரு. கவருக்கும் பத்தாயினே கேட்குறேன் நான். அண்ட் நாங்கள் சப்ஸ்டிடியூட் அமிச்சோம், பட் அதுக்குள்ளே மேட்ச் ரொம்ப மோசமாயிடுச்சு அப்படின்னாரு. அதுக்குள்ளே போயிடுச்சு கை விட்டு மேட்ச், சப்ஸ்டிடியூட் அனுப்புறதுக்குள்ள. இன்னொருத்தர் கே கேட்டார், டைம் அவுட்டு கோச் கார்னர்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுனீங்க, என்ன பேசுனீங்க? ரெண்டு வாட்டி கூப்பிட்டு பேசுனீங்க, ஒன்றும் ரிசல்ட் எதுவும் மாறின மாதிரி தெரியலையே அப்படின்னாரு. அண்ட் ஆமாம், நான் கோச் கார்னரில் அது கொஞ்சம் ஹியூமராகவே சொன்னார் அவர். நான் கோச் கார்னரில் சொன்னேன், நான் என்னென்ன பண்ணணும் கவரு டிஃபெண்டருக்கு, ஜெய்சே போல்கே வாபஸ் ஆக்கி अपने சீட் में बैठा देखो तो கவர் அவுட் हो गया அப்படின்னாரு. அதாவது நான் கோச் கார்னரில் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் வந்தேன், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு கவரை டிஃபென்ஸில் சொல்லிட்டு வந்து நான் சீட்டில் உட்காந்து பார்க்குறேன், கவர் அவுட் ஆகிடுச்சுன்றார். அதான் நான் சொல்லிட்டு சொல்ல தான் என்னால் முடியும், என்னால் விளையாட முடியுமா தான் அதுக்கு அர்த்தம். சொல்லிட்டு வந்து உட்காரத்துக்குள்ளே கவர் அவுட் ஆகிட்டாரு அப்படின்னு டிஜெக்டடாக சொன்னார். அண்ட் நீங்கள் ஆல் அவுட் பண்ண சான்ஸ் கிடச்சதை ஏன் ஃபெயில் ஆச்சுன்னாங்க. ஏன்னா ஒரு வாட்டி விஸ்வநாத் காப்பாற்றி கொண்டு போயிட்டார். ஒரு ஆள் இருக்கும்போது ஒரு ஆள் இருக்கும்போது ட்ரை பண்ணோம், மூணு பேர் இருக்கும்போது எங்கள் ரைடரால் அவங்கள அவுட் பண்ண முடியல, சக்ஸஸ் கிடைக்கல எங்கள் ரைடருக்கு, we tried and failed அப்படின்னாரு. அண்ட் மொத்தத்தில் இதுதான் அவர் சொன்னது. அவர் சொன்னதை பார்த்தா கவர் ரொம்ப வீக்காக இருக்குது. அண்ட் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியலன்னா சிம்பிள், பிளேயரை மாற்றுங்க, இதுதான் என்ன பண்ண தெரியலன்னா சேஞ்ச் the player. Player இல்லைன்னா பரவாயில்ல, எத்தனை பேர் இருக்காங்க, பெஸ்தாமி ஆகட்டும், இன்னொரு கபூர்தராங்கி இருக்கார், மாசான முத்து அலு, சதீஷ் Selvamani, do something new, innovative ஏதாவது பண்ணால் தான் எதிர் டீமும் பயப்படும். அது எப்படி இருந்தாலும் இதே டீம் தான் வரப்போகுதுப்பா. அபிஷேக் இப்படி தான் பண்ணுவார், மோஹித் இப்படி தான் பண்ணுவார். போன சீசன் ஒர்க் அவுட் ஆச்சு. போன சீசன் ஒன்று ஓஹோன்னு எழுபது எண்பது பாயிண்ட்லாம் இவங்களாம் எடுக்கல அபிஷேக் மோஹித்லாம். அஃப்கோர்ஸ் ஹெல்பிங் ஹேண்ட் கொடுத்தாங்க சார் சாஹிப் குலியாக்கு. பட் இப்போது ஸ்டார்டிங்கில் இந்த ரெக்டிஃபை பண்ணாத பதினெட்டாவது மேட்சுக்கு அப்புறம் வந்து ஆஹா கவர் சரியில்லைன்னு சொல்லாமல் நாலாவது மேட்ச்லேயே ஒத்துக்கிட்டாரா கவர் சரியில்லைன்னு. ஸோ சரியில்லைன்னு தெரிஞ்சிச்சு, கவர் சரியில்லைன்னா கவரை மாற்றணும். ஸ்கூல் புக்கில் கவர் கிழிஞ்சி போச்சுன்னா தூக்கி போட்டு வேறு கவர் போடுவோம். அது மாதிரி you should change the cover. அபிஷேக்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க மோஹித்துக்கு, அவங்களும் கொஞ்சம் காமன் குவாய்ட்டாக வரட்டும். நம்ம நேராக ஒருத்தர் போட்டிருந்தார், ரெஸ்ட் கொடுத்து அவங்களும் கொஞ்சம் அமைதியாக்கிட்டு வரட்டும், அவங்களும் ப்ரெஷரில் இருக்காங்க அப்படின்னு சொன்னார். எனிவே அவங்க really they played well.
U Mumba. எங்கே கிரெடிட் கொடுக்குமோ கொடுத்தா ஆகணும். They really played well, அதுதான் உண்மை. We didn't play up to our potential. இது என்னோட கருத்து. நம்மளோட ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்ட மாதிரி தெரியல, அறுபது அறுபத்தஞ்சு பர்சன்ட் தான். திடீர் திடீர்னு நரேந்தர் டிஸ்கனெக்டட் ஆயிடுறாரு கேமை விட்டுட்டு. நாங்கள் கேமுக்கு தான் வந்திருக்கேன்னான்ற மாதிரி இருக்குது அவரோட மூவ்மெண்ட்லாம். பார்ப்போம். ஜத்தின்லாம் மெயின் ரைடராகவே இறக்கி விடலாம்னு நினைக்கிறேன். ரைட், அடுத்த மேட்ச் பாட்னா பைரேட்ஸ் கூட சென்னையில், அதுக்கு ப்ரிவியூ வரும்போது நிறைய பேசுகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான் அவர் சொன்னார். உங்கள் ஒப்பீனியன் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். அவர் சொன்னதெல்லாம் கரெக்டாக இல்லை தப்பாக, எந்த இடத்துல நம்ம தோத்தோம் மேட்ச்ன்றது உங்கள் கருத்து சொல்லுங்கள். பொறுமை பார்த்து அதற்கு பிறகு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you so much.